Quran லையும் உலகத்துல எல்லா Quran லையும் எப்படி கரெக்டா அந்த ஒண்ணை மட்டும் தப்பு பண்ணாங்க? தவறுனா எனக்கு வந்து ஒரு வார்த்தையில வரணும், அவருக்கு பதினஞ்சாவது அத்தியாயத்துல வரணும், இன்னொரு ஆளுக்கு நூறாவது அத்தியாய ஆயத்துல வரணும். மனுஷங்கிற அடிப்படையில தவறு நடக்கிறதா இருந்தா மாறி மாறி வரும். இந்த தவறுன்னு ஒண்ணு நடந்திருக்குது, அது எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்குது. இவங்க சொல்லக்கூடிய இந்த வாதத்துல உலகத்துல ரெண்டே பிரிண்ட் தான் இருக்குது, ஒன்னு சவுதி பிரிண்ட், ஒன்னு இந்தியா பிரிண்ட். அதுவே முதல்ல தவறு. உலகத்துல பல பிரிண்ட் இருக்குது. இதுவே வந்து நம்ம அதுதான் பயப்படுறோம். இந்த விஷயத்துல, Quran உடைய விஷயத்துல முழுமையான கல்வி இல்லாமல் முடிவான தகவல் தரப்பட்டிருக்கிறது. முழுமையான அறிவு இல்லாமல் முடிவான தகவல் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதத்தினுடைய வரலாறை தப்பும் தவறுமாக சொல்லப்பட்டு Quran ஐ சந்தேகப்படுத்தும் வாயில் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதான் எங்கள்ட்ட இந்த இருக்கு சவுதியில பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய Quran. இந்த Quran ல நீங்க பாத்தீங்கன்னா இதே சவுதியில பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய Quran தான். அந்த Quran ஐ பாத்தீங்கன்னா நீங்க என்னது பாத்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமா இருக்கும். அழி புள்ளி இல்லை எல்லாமே வித்தியாசமா இருக்கும். இது ரிவாயத்தை வருஷன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒவ்வொரு ரிவாயத்தும் இருக்கு, ரிவாயத்து ஹப்ஸ் வருஷன். நாம் ஓதக்கூடியது எல்லாமே ஹப்சுடைய அடிப்படையில் எழுதக்கூடியது. சவுதியுடைய மற்ற பிரிண்டும் சரி, அதே போல இங்க இந்தியாவில போடக்கூடியதும் சரி. இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு பேஜ் மட்டும் அதுல காமிக்கிறேன். கிளியர் இல்லைன்னா கிளியரா இருக்கும். குலோது பிறப்பில் ஃபலக் அப்படிங்கிறதுல புல்லுக்கு ஒரு புள்ளி தான். இது நம்ம தானா படிச்சா ஃபுல்லுன்னு படிக்கணும். ஆனா அங்க லாமு அதே போல பிறப்பில் எழுதப்பட்டிருக்கிறதா? நீங்க சொல்ற மாதிரி Quran ல பொடுபோக்காக எழுத்தாளர்கள் கவனக்குறைவாக எழுதிவிட்டார்கள், அது உம்மத்தில மாற்றம் வந்துருங்கிறதுக்காக வேண்டி இப்படி எல்லாம் விட்டாங்கண்டு ஒரு ஒரு அந்த மாதிரி ஏதாச்சும் அதுல எழுதப்பட்டிருக்க? அதுக்கு மாற்றமாக எழுதப்பட்டதை நான் காமிக்கிறேன். அதுக்கு அவர்கள் என்ன காரணம் சொல்லி இருக்கிறார்கள்? ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை அன்பிற்குரிய சகோதரர்களை புரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு செய்தியை, ஒரு எழுத்தை தவறு என்று சொல்ல வேண்டுமானால் இலக்கணம் வர வேண்டும், இலக்கணம் இருக்க வேண்டும். சகோதரருடைய வார்த்தையிலே முன்னாடி வந்துருச்சு, இலக்கணம் என்பது பின்னால் உருவாக்கப்பட்டது. இலக்கணம் என்பது பின்னால் உருவாக்கப்பட்டது. இலக்கணம் பின்னால் உருவாக்கப்பட்டது என்றால் Quran அதற்கு முன்னர் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு எழுத்தை எழுதிட்டு Tamil ல நீங்க ஒரு வார்த்தையை ஒரு வாக்கியத்தை எழுதிட்டு இதை புரூஃப் பாருங்கன்னு சொன்னா நீங்க இப்ப புரூஃப் பாக்குறீங்க, தவறு சரின்னு சொல்றீங்க. காரணம் இலக்கணத்தை படிச்சிருப்பீங்க, ப்ரூஃப் ரீடிங் தெரியும், பார்த்து சரி பண்ணி கொடுப்பீங்க. இலக்கணமே இல்லாத ஒரு நிலையில எது வளமையோ அதுதான் அவர்களும் சொல்றார்கள். அரபு அரபு இலக்கணத்திற்கு அடிப்படை அரபு பழங்கால கவிதைகள், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் இலக்கணமாக. Quran ஏ பிறகு இலக்கண நூலாக மாறி இலக்கணம் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்தில் அதுக்கு பிறகு அப்படியே தொடர்ந்து உருவாக்கப்படுது. இதற்கு முன்னர் இந்த Quran எழுதப்பட்டிருக்கிறது. இலக்கணம் உருவாக்கப்படுவதற்கு முன்னர் எழுதப்பட்ட ஒன்றை இப்போது இலக்கணத்தை வைத்ததற்கு பிறகு தவறு என்று சொல்வது சரியா? இப்ப நான் ஒருத்த வந்துட்டு லைன்னு இப்படி எழுதியிருப்பான். நான் Tamil ல பழங்கால பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க தெரியும், நம்ம காலத்திலேயே பார்த்திருப்போம். லையன் நாவ லாவா எழுதிட்டு மேல ஒரு சுழி போட்டு விடுவோம் இல்லையா? இந்த மாதிரி போட்டா லையன் நாக்கு மேல போடுவோம். இது இன்னைக்கு இல்ல. இந்த மாதிரி ஒரு ஆளு பழங்கால பத்திரமா இரு ஏட்ட எழுதிட்டு வர்றாரு, எடுத்து வந்து பாக்கிறார், அந்த மாதிரி போட்டிருக்கு. நீங்க இப்போ உள்ள பிரிண்டை எடுத்து வச்சுட்டு இவர்கள் கவனக்குறைவாக தவறாக எழுதிவிட்டார்கள் அப்படிங்கிற வாதம் சரியா? ஒரு ஆள் பழையதை எழுதி வச்சுட்டு இப்ப வந்து பழங்காலத்து பத்திரத்தை, ஒரு உங்களுடைய பத்திரமே இருக்கட்டும், ஐம்பது வருஷம் பழங்கால சொத்து, அதை எடுத்து இப்ப வச்சுட்டு பார்த்துட்டு ஏன் இந்த பத்திரம் ஓய்வு இல்ல, ஏன் தவறா எழுதி விட்டாங்க அப்படின்னு இப்ப உள்ள கம்ப்யூட்டர் பத்திரத்தை வச்சுட்டு பார்த்துட்டு சொன்னா இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வீர்களோ அதே போலதான் இங்கு நடந்திருக்கிறது. நாம் தவறு எந்த காலத்தில் Quran எழுதப்பட்டதோ, எந்த காலத்தில் எந்த நிலை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கட்டளையிடுவதே லுகத்து குறைஷில் எழுதுங்கள். அதிலும் கூட சில நம்ம ஊர்ல ஒவ்வொரு பகுதிக்கும் மத்தியில ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு சில வித்தியாசங்கள் இருக்கும். நம்ம ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அவங்க ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். Quran வந்து குறைஷி லுகத்துல தான் இறங்குனது, அந்த அடிப்படை எழுதணும்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதையெல்லாம் பாக்குறாங்கன்னு சொன்னா எந்த காலத்தில் இறக்கப்பட்டதை மாற்றக்கூடாது, மாற்றிவிடக் கூடாது. இப்போது அப்படி மாற்றாமல் வைத்திருப்பதுதான் Quran உக்கு பாதுகாப்பானது என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த அந்த கட்டளை இருக்குது. இது மாற்றக்கூடாது. பின்னாடி வரக்கூடிய இமாம்கள் இந்த பிரச்சனை இப்ப வரல அன்பிற்குரியவர்களே. இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதை பற்றிய பிரச்சனை வரல. இது ஏன் அழிப்பு கூட இருக்கு குறைய இருக்கு அப்படிங்கறது வரல. இது பழங்கால பிரச்சனை. இமாம் Ahmed ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கப்படுது, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கப்படுது. இந்த தகவல்லாம் இத்துக்கான்கிற நூல்ல அவர்களே சில ஆதாரத்தை குறிப்பிடுறாங்க, இதுக்கு தொகுப்புக்கு. அதுல இந்த செய்தியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா இது எல்லாம் ஒரு சரிகாணப்பட்ட, இது அந்த காலத்து பழைய மொழியை தக்க வைக்கணுங்கிறதுனால Quran உடைய பாதுகாப்பு கருதி ஒரிஜினல் மாற்றப்படாமல் இருக்கிறது என்பதற்கான ஒரு செய்தியாக தரப்பட்டதை, கேமரா முடியுது நினைக்கிறேன், தரப்பட்டதை என்ன இப்படி தவறு என்று சொல்வதைத்தான் நாம் விமர்சிக்கிறோம். தெளிவா அங்க புரிஞ்சுக்கிறோங்க, தெளிவா இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. தவறு என்று எபுசுத்து என்று எழுதப்பட்டிருந்ததோ எபுசுத்து தான் சரி. சீன் எழுதப்பட்டால் சீன் தான் சரி. அங்கு அலிஃப் போடப்பட்டால் அலிஃப் தான் சரி. இப்ப உள்ள அரபி மாற்றம், அரபிலையும் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். Tamil ல மாற்றம் வர்ற மாதிரி அரபிலையும் மாற்றம் வருது. எழுத்து மாற்றங்கள் இவரே எழுதி வச்சிருக்காங்க. அதான் இதுல ஒரு முக்கியமான விஷயம், எழுத்து மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது என்று எழுதுவதற்கு பிறகு அந்த எழுத்து மாற்றங்கள் தான் இதற்கு காரணம்ங்கிறத குறிப்பிடாம தவறு என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். எழுத்துல மாற்றம் இருக்குதுன்னு, எழுத்து அரபி மொழி மாறி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அப்ப அரபி மொழி மாறு மாறினதுதான்.
இல்லைங்களா? அன்புள்ள சகோதரர்களே, இப்ப அவர் என்ன எடுத்து வச்சாரோ அது அந்த டாபிக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை சொல்வதை நீங்க பாக்குறீங்க. இதுல இப்ப சொல்லும் போது மேலும் மேலும் ஆதாரம், அது ஒரு எனக்கு ஒரு நன்மையாகத்தான் இருக்குது. அவர் சொல்ல சொல்ல ஒவ்வொன்றாக என்ன செய்யறாரு, இன்னும் Quran உடைய அந்த எழுத்து பிழைகள் நடந்து கொண்டே இருக்குங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறார். இப்ப உதாரணமா சொல்வதா இருந்தா, இப்ப கடைசியா என்ன சொன்னார்னு கேட்டா, மாலிக் இமாம் Ahmed இப்னு ஹம்பல்ட்ட எல்லாம் இது பற்றி கேட்கப்பட்டது. ஏன் கேட்கணும்? சரியா இருந்தா ஏன் கேட்கணும்? கரெக்டா இருந்தா அல்லாவே அல்லாண்டே இருந்தா யாராவது கேட்பாங்களா?
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க.
சிரிக்க கூடாது. சிரிக்காம சிரிச்சா கூட வாய்க்குள்ள சிரிச்சுக்கிற சத்தம் வராம. அதாவது என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டா, மாலிக் இமாம் Ahmed இமாம் கேட்கப்பட்டுச்சுங்கிறார். அவர் சொன்ன வாசகத்தை ரிப்பீட் பண்ணி போட்டுக்கிறங்க. அது இது பழங்கால தவறுகள். அந்த வார்த்தையில சொல்ற பழங்கால தவறாம், தவறுன்னு சொல்லிட்டு பழங்கால தவறு. அப்ப எதுனால பாதுகாப்பு கருதி ஒரிஜினல் மாற்றக்கூடாது என்று அதை விட்டுட்டாங்க.
அவர் என்ன சொல்ற, அவர் சொன்ன வாசகம் இது. என்ன சொல்றாரு? மாலிக் இமாம் போய் கேட்கறாங்க, ஏங்க அந்த மாதிரி எழுதி வச்சுக்குது, மொழிக்கு மாற்றமா இருக்குதே, ஏங்க இப்படி எழுதி கேட்கும் போது பழசுல கை வைக்க கூடாது, அப்படி இருக்கட்டும், இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு அவங்க பதில் சொல்லி இருக்கிறாங்க. அந்த கேள்வியும் அந்த கேள்வியும் சொல்கிறது எழுதுற முறைக்கு மாற்றமா இருந்ததை, அந்த பதிலும் சொல்கிறது எழுதுன முறைக்கு மாற்றமா இருந்ததை. ஆனால் அந்த பதில என்ன அவங்க சொல்ல வர்றாங்க, அதுல கை வச்சிடக்கூடாது, இருந்துட்டு போகுது, அதான் உச்சரிப்பு கரெக்டா இருக்குல்ல, கரெக்டா வாசிடுவோம்ல அப்படின்னு அவங்க ஆன்சர் பண்ணதுல இருந்து இது வந்து நம்ம புதுசா சொல்லலன்னு ஒத்துக்கிட்டாரு. இப்ப இது வரைக்கும்.